Father, நன்றி பிதாவே. ஹalleluya. Thank you Jesus. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் அடிக்கடி உங்கள் வாயிலே ஹalleluya என்று சொல்லி பாருங்கள், சத்ருவின் பல்லை நீங்கள் தகர்த்து விடுவீர்கள். ஆமென். ஹalleluya என்பது என்ன என்றால், சாத்தானுக்கு பல்லு உண்டு. ஆமென். நீங்க கேட்கலாம், சாத்தானுக்கு எங்கெங்க பல்லு இருக்கு என்று கேட்கலாம். அவன் பல்லு உள்ளவன் தான். ஏனென்றால் அடிக்கடி நமக்கு விரோதமாக அவன் பற்களை கடித்து கொண்டிருக்கிறான். ஆமென். அவன் ஒவ்வொரு எரிச்சலில் நம்மளை பார்த்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறாங்க, அவன் தன்னுடைய காரியத்தை செய்ய முடியவில்லை, எல்லாரையும் பாதாளத்துல கொண்டு போகணுமே. இந்த கிறிஸ்தவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இயேசுவை அறிக்கையிட்டுக் கொண்டிருக்கிறார்களே, அநேக மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்களே, இந்த கடைசி நாட்களில் மனம் திரும்புகிறார்களே, ரத்த சாட்சிகள் வருகிறார்களே. பாருங்க, ஆதி முதல் அந்தம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சாத்தான் ரொம்ப கடுப்பா இருக்கிறாங்க. அவன் கடுக்கடுன்னு இருக்கிறான். ஏன் தெரியுங்களா? எல்லாரும் பரலோகத்துக்கு போறாங்களே, மிச்சம் மீதி ஏதாவது கிடைக்கும் அவனுக்கு அப்படின்னு காத்துட்டு இருக்கிறான். ஒன்றும் கிடைக்காது இயேசுவின் நாமத்துல. ஹalleluya. தேவ சபையே மந்தையை பலப்படுத்து. ஆமென். ஊழியக்காரர்களே, உன் ஆடுகள் மேல் கவனம் இருக்கட்டும். ஆமென். ஊழியக்காரர்களே, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சொல்லித்தர வேண்டும் என்று தெரியுங்களா? உங்களை குறித்து பாரம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. தேவனை குறித்து பாரம்தான் தேவ ஜனத்தில் காணப்பட வேண்டும். ஆமென். மந்தையை பலப்படுத்துகின்ற அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்கிறாருங்க. அவரே கடைசி நாட்களிலே சிலுவையிலே அறையப்படும் பொழுது அவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவை போல என்னை நேரா வச்சு என்ன பண்ணாதீங்க, சிலுவையில் அறைஞ்சிடாதீங்க, என்னை தலைக்கீழா அறைஞ்சிடுங்க, நான் தகுதியற்றவன் என்று சொல்லி அவர் ஒரு வார்த்தையை அறிக்கையிடுகிறார். ஏன்னா அப்போஸ்தலனாகிய பேதுரு தான் சபையை உருவாக்கினார், மந்தையை உருவாக்கினார். அவர் சிலுவையில ரத்த சாட்சியை சாகும் பொழுது, மரிக்கும் பொழுது அவர் சொல்கிறார், ஆண்டவரே மந்தையை பலப்படுத்துங்கப்பா. அப்படி என்றால் என்ன? ஆடுகளுக்கு மேய்ப்பனை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஹalleluya. பிரதான மேய்ப்பர் யார் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துடைய அன்பை ஊழியக்காரர்கள், மேய்ப்பர்கள் அடிக்கடி சொல்லிக் கொடுக்கணுங்க. தேவனுடைய சிலுவையின் உபதேசம் சபைக்குள் வர வேண்டும். ஊழியக்காரர்களை மகிமைப்படுத்தி கொண்டு அன்பு செலுத்தி கொண்டு வாழக்கூடாது. மாமிசத்திலே சபை எழும்பக்கூடாது. ஹalleluya. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா, அவன் என்ன தெரியுங்க, அவன் தேவ பக்தி உள்ளவன். அவன் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டானா. இது உண்மை நடந்த சம்பவம், வரலாறு சொல்லுகிறது. அவன் இயேசுவை அறிந்த உடனே மக்களுக்கு நிறைய காரியம்